ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. Sani Peyarchi பலன்கள். வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் நாள் சனிக்கிரகம் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு போகிறாருங்க. இந்த சனி பயிற்சியில் கன்னிராசிக்கு எத்தகைய பலன்கள் நடக்கும் என்பதை பார்ப்போம். முதல்ல கன்னிராசிக்கு 4 5 கூட வருங்க. 4ங்கிறது என்ன? தன் சுகம், தாயார், வீடு, வாகனம் எல்லாமே அமைப்பு. அதே மாதிரி 5ஆம் இடம்ங்கிறது என்ன? நமது சிந்தனை, இறையருள், செய்த பூர்வ புண்ணியம், குழந்தைகள், இதுக்கெல்லாம் பொறுப்பு கன்னிராசிக்கு சனி பகவான் தான் கொடுக்கணுங்க. ஏற்கனவே சனி பகவானுக்கு புதன், கன்னிராசியோட அதிபதி புதன் நட்பு. Simmam கடகத்துக்கு மாதிரி அமைப்பு கிடையாது. அதுதான் எதிரான கிரகம். கன்னிக்கு அவர் வந்து நட்பு செய்ய நன்மை செய்ய கடமைப்பட்டவர். 6ஆம் இடத்துல இருந்தாருங்க. 6ஆம் இடம் வந்து ஒரு நல்ல ஸ்தலங்க. பாவக்கிரகங்கள் 3, 6, 10, 11 இருக்கலாம். இது வந்து அவங்க தசாபுத்திக்கு தகுந்தவாறு நம்ம சொல்லணும். அப்போ 6ஆம் இடத்துல எந்த கெடுதலும் பண்ணியிருக்காருங்க. இப்போ கண்டகச்சனியாக வராருங்க. கண்டகச்சனி கெடுதல் தான். ஆனால் ஒரு வார்த்தையில் பதில் இல்லை. கன்னிராசிக்கு சனி பகவான் வந்து கெடுதல் தரக்கூடாத கிரகம். கெடுதல் செஞ்சாலும் மனம் இல்லாமல் தான் செய்வார். அதாவது துன்பத்தை குறைத்து செய்வாருங்கிறத உறுதியாக எடுக்கணும். இப்போ 7ஆம் இடத்துல வரும்பொழுது ராசியை பார்ப்பார். நமக்கு ஆரோக்கியம் குறையும். 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம். அங்கே ஒரு ஆரோக்கியம் குறையலாம், ஒற்றுமை குறையலாம். வாடிக்கையாளர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். 7ஆம் இடம் கூட்டு தொழில், அதில் கவனமாக இருக்கணும். சனின்னு வந்துட்டாலே இருள் கிரகம்னு சொன்னோன்னா பாவக்கிரகம். அந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ என்ன செய்யணும்? அவங்க தசாபுத்திக்கு தக்கன பலன்கள் நடக்கும். கண்டகச்சனியில் கூட திருமணம் நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழில் நல்லா இருக்கும். என்ன நடக்கும்? ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அப்பப்போ கரெக்டாக சாப்பிடணும், ஓய்வு எடுக்கணும். வீண் சச்சரவுகள் கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அடுத்த ஆளுக்கு பொறுப்புக்கு நம்ம கிடக்கூடாது. பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இது கூட்டு தொழிலில் கூட நம்ம கவனமாக இருக்கணும். எவ்வளவு நட்பான ஆளாக இருந்தாலும் சரி, கிரகங்கள் வெல்லத்தான் செய்யும். அப்போ அதில் நம்ம கவனமாக இருக்கணும். ஜோதிடமே வழிகாட்டி தானே. ஆக வாடிக்கையாளர் கவனம், வீட்டில் குடும்பத்தில் ஒற்றுமையை நம்ம வளர்த்தோம்னா என்ன குறைய போகுது? ஒற்றுமையோடு இருக்கும் பொழுது இந்த கண்டகச்சனி எதுவுமே பண்ணாது. ஆரம்பத்தில் சனி பகவான் நல்லபடியாக இருந்து உங்களுக்கு ஜாதக வலிமையாக இருந்தால் இதுவும் இந்த சிறு பலன்களோடு நடக்காது, நல்லபடியாகவே நடக்கும். கொடுத்து வைத்தவர்களுக்கு வாழ்நாள் பூரா நல்லாவே இருக்கும். அப்போ 75% இந்த கோல்சாரம் கண்டிப்பாக சொல்லியே ஆக வேண்டும். ஆக கால பைரவரை போய் வழிபடுங்க. சனி பகவானுக்கு அதிதேவதை தேவதை வந்து கால பைரவர் தான். ஆக உடல் நலம் சீராக இருந்து இந்த Sani Peyarchi கன்னிராசிக்கு நன்மை நடக்கும் என்று இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.